இன்றைய தியானம். தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. யோபு முப்பத்தி மூன்று நான்கு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, யோபுவின் சிநேகிதர் அவனுடைய இழப்புகளை குறித்தும் அவனுடைய வேதனையை குறித்தும் கேள்விப்பட்ட பிறகு அவனை பார்க்க கடந்து வருகிறார்கள். கடந்து வருகிற அவர்கள் சில நாட்கள் அமைதியாக இருக்கிறாங்க, எதுவும் பேசலை. பிறகு நீங்கள் நான்காம் அதிகாரத்திலிருந்து யோபுவின் புத்தகத்தில் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், மாறி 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 அவர்கள் அவனை குற்றப்படுத்துகிறதை நீங்கள் வாசித்தறியலாம். இந்த முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் யோபுவில நான்காம் வசனத்தில், தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது என்று சொல்லி கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். யோபுவுக்கு ஒரு நிச்சயம் உண்டு, தேவனுடைய ஆவியானவர் தான் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம்தான் எனக்கு உயிர் கொடுத்திருக்கிறது என்று சொல்லி. யோபு பத்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலும் கூட, எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர், உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது என்று சொல்லி யோபு கூறுகிறதை நாம் வாசிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, யோபு ஒவ்வொரு நாளும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிற ஒரு தேவ மனுஷன், உத்தமன், சன்மார்க்கன், பொல்லாப்புக்கு விலகுகிறவன், தேவனுக்கு பயப்படுகிறவன். அப்படிப்பட்ட யோபுதான் சொல்றார், எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் கர்த்தாவே நீர் எனக்கு தயவையும் பாராட்டினீர், உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது என்று சொல்கிறார். யோபு முப்பத்தி ரெண்டு எட்டாம் வசனத்திலும் கூட நாம் இப்படியாக வாசிக்கிறோம். ஆனாலும் மனுஷரில் ஒரு ஆவி உண்டு, சர்வ வல்லவருடைய சுவாசமே அவர்களை உணர்வுள்ளவர்கள் ஆக்கும். கர்த்தருடைய ஆவியானவர் மாத்திரமே ஒவ்வொருவரையும் உணர்வுள்ளவர்களாக மாற்ற முடியும். ஆவியானவர் நமக்கு பொழிந்தருளப்பட்டிருக்கிறார். நீங்கள் ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கினார் என்று பார்க்கிறோம். உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். அப்போ ஆண்டவருடைய கர்த்தருடைய ஜீவ சுவாசம்தான் முதல் முதலாக மனிதனுடைய நாசியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை உண்டாக்கினார். சர்வ வல்லவருடைய சுவாசம்தான் எனக்கும் உங்களுக்கும் இந்நாள் வரைக்கும் உயிர் கொடுத்திருக்கிறது. சங்கீதக்காரன் முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் ஆறாம் வசனத்தில் எழுதும்பொழுது எழுதுகிறார், கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. உங்களை என்னையும் உண்டாக்கினவர் கர்த்தர். சர்வ வல்லவருடைய ஆவி இந்த நாளிலே நமக்குள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சர்வ வல்லவருடைய சுவாசம் நமக்கு உயிர் கொடுத்திருக்கிறது என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, அவருடைய சுவாசம் நமக்குள்ள உயிரை கொடுத்திருக்கு. அவருடைய ஆவியானவர் தான் நம்மளை இந்த உலகத்துல உண்டாக்கினார் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். அதற்காக கர்த்தருக்கு நம்ம நன்றி செலுத்த வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியில் உள்ள மக்களுக்கு ரோமர் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் எழுதும் பொழுது எழுதுகிறார், கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. ஆமென். கண்மாந்தவர்களே, நம்மை நம் ஒவ்வொருவரையும் தேவனாகிய கர்த்தர் தான், அவருடைய ஆவியின் பிரமாணம் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக நம் ஒவ்வொருவரையும் பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நம்ம நன்றி சொல்ல வேண்டும். அவருடைய சுவாசத்துக்காக நன்றி சொல்ல வேண்டும். அவருடைய ஆவியின் பிரமாணத்துக்காக கர்த்தருக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டும். நீங்களும் நானும் ஒரு காலத்தில் அடிமைத்தனத்தில் இருந்தோம். நம்மை விடுதலை ஆக்கினது கர்த்தருடைய பிரமாணம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய சுவாசம் உங்களுக்குள்ள எனக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கு. கர்த்தருடைய பிரமாணத்துக்காக நன்றி சொல்லி கர்த்தர் நமக்குள் அவருடைய ஜீவ சுவாசத்தை கொடுத்ததற்காக, அவருடைய சுவாசத்தை நமக்குள் கொடுத்து நம்ம பிரீத் பண்ண வச்சிருக்கிறதுக்காக நன்றி சொல்லி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யோபு முப்பத்தி மூன்று நான்காம் வசனத்தின்படி இந்த காலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய ஆவியானவர் தான் எங்களை உண்டாக்கினார் என்ற நிச்சயத்தோடும் உம் பாதத்தை பணிந்து முத்தமிடுகிறோம். உமக்கு நன்றி சொல்கிறோம். சர்வ வல்லவருடைய சுவாசம் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உயிரை கொடுத்திருக்கிறதுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஜீவ ஆத்துமாவானான் என்று சொல்லி நாங்கள் ஆண்டவரே ஆதியாகமம் ரெண்டு ஏழு வாசிக்கிறோமே, உம்முடைய சுவாசத்தை மனுஷனுடைய நாசியிலே கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி. உங்க சுவாசத்தினால நாங்கள் பிழைத்திருக்கிறோம், நாங்கள் உயிர் வாழ்கிறோம் கர்த்தாவே, உயிர் வாழ்கிறோம் கர்த்தாவே. ஏசப்பா, ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் இயேசு கிறிஸ்துவின் பிரமாணத்தினாலே பாவம், மரணம் ஆகிய காரியங்களுக்கு நீங்களாக்கப்பட்டு விடுதலையாக கர்த்தர் உதவி செய்யணுமாய் செபிக்கிறோம். அப்படியே நீர் உதவி செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சுவாசமே எங்களுக்குள் உயிர் கொடுத்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.